ஏர்போர்ட்ல இருந்து இறங்கின ஒரு வேற்று கிரகவாசியை போலீஸ் கிட்னாப் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக 1958-ல் ஜப்பான் ஏர்போர்ட்ல ஒருத்தர் ரொம்பவும் வினோதமாக நடந்து வந்துட்டு இருந்திருக்காரு. அவர் பார்த்ததும் போலீஸ் சந்தேகப்பட்டு அவர் பக்கத்துல போய் அவரை நிப்பாட்டி அவரை விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த போலீஸ் அவர்கிட்ட, நீங்க யாரு, எந்த நாட்டுல இருந்து வரீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரு, நான் TAURED அப்படிங்கிற ஒரு நாட்டுல இருந்து வரேன், அது ஐரோப்பாவில் இருக்குது. ஆமா, இதெல்லாம் நீங்க ஏன் கேக்குறீங்க? அந்த போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆயிருக்காரு. ஏன்னா TAURED அப்படிங்கிற ஒரு நாட்டை அவர் அப்பதான் கேள்விப்படுறாரு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நாடு உலக வரைபடத்திலேயே இல்லை. இதனால போலீஸ் அதிர்ச்சியாகி உடனே அவரோட பாஸ்போர்ட்டை வாங்கி செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த பாஸ்போர்ட் ரியலா இருக்குது. அந்த பாஸ்போர்ட்ல சில நாட்டோட விசா வரைக்கும் இருக்குது. அதனால அந்த போலீஸ் அவர் மேல ரொம்ப சந்தேகப்பட்டு அவர் விசாரணை பண்றதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. மறுநாள் காலையில அவரை காணோம். அவர் எங்கே போனாரு, என்ன ஆனாரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. அவர் யாரா இருக்கும்? ஏலியனா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.